அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் தஜ்தனிபு கபாயிர மா துன்ஹவுன அன்ஹு நுகஃபிரு அன்கும் சய்யிஆத்திக்கும் வ நுத்கிலுக்கும் முத்ஹலன் கரீமா. சூரத்துன் நிசா சூரத்து நிசாவினுடைய முப்பத்தி ஓராவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: எதை விட்டும் நீங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறீர்களோ அத்தகைய பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொண்டால் உங்களுடைய மற்ற சிறு பாவங்களை உங்களை விட்டும் நாம் போக்கி விடுவோம். இன்னும் கண்ணியமான இடத்திலும் உங்களை நாம் புகச் செய்வோம் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். இஸ்லாமிய மார்க்கத்தில் பாவம் இரண்டு வகைகளாக இருக்கும். சகாயர், கபாயர். சிறிய பாவங்கள், பெரிய பாவங்கள் என்று இரண்டு வகைகளாக இருக்கும். அல்லாஹு தாலா அந்த பெரிய பாவங்கள்னா என்ன, எதையெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் பெரிய பாவங்கள் என்பதாக சொல்லித் தருகிறது என்று பார்த்தால், அல்லாஹு தாலா குரானில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் எச்சரிக்கையுடன் சொல்கிறானோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் எச்சரிக்கையுடன் சொல்லி எந்தெந்த விஷயம் எந்தெந்த பாவங்கள் செய்தால் அல்லாஹு தாலா நரகத்தில் நுழைவிப்பான் என்று சொல்லுகிறானோ அந்த பாவங்கள் எல்லாம் கபாயிர் என்று சொல்லக்கூடிய பெரிய பாவங்களின் அடிப்படையில் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இன்னல் கபாயிர மின் சபீன் இலா சபீமியா. பெரிய பாவம் என்பது ஏழிலிருந்து ஆரம்பமாகி எழுநூறு வரை இருக்கிறது. எழுநூறு பெரிய பாவங்கள் இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில். இந்த பெரிய பாவங்களை தவிர்த்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த சின்ன பாவங்களை செய்தால் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களின் மூலமாக அந்த சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் அழியும். பெரிய பாவங்களை தவிர்த்து மற்ற பாவங்கள், நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம், நாம் செய்யக்கூடிய தொழுகை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல் அப்த அலை அப்தி ஸலாத்தல் மக்தூபா. ஒரு அடியான் ஃபர்லான தொழுகைகளை தொழுகிறான், தசூம ரமலான், ஒரு அடியான் நோன்பு வைக்கிறான், அது அத்தி சகா சகாத்தை கொடுத்து வருகிறான். வக்கீல் அல்லது துஹுலுல் ஜன்னா, அவனுக்கு சொல்லப்படும் சொர்க்கத்தில் நுழை என்பதாக சொல்லப்படும். இல்லா மஜித்தனபில் கபாயர், அவன் இது போன்ற பெரிய பாவங்களை தவிர்த்து கொண்டான் என்றால் சின்ன சின்ன பாவங்களை நாம் கூடிய தொழுகை, தொழக்கூடிய தொழுகை, நாம் வைக்கக்கூடிய நோன்பு, நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத்தின் மூலமாக அந்த சின்ன பாவங்கள் எல்லாம் அழிந்துவிடும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நுகஃபிரு அன்கும் செய்யாத்திக்கும், உங்களுடைய சின்ன பாவங்களை நாம் அழித்து விடுவோம்.
பெரிய பாவங்கள்லாம் முதல்ல பெரிய பாவத்துல பட்டியலில் முதல்ல இருக்கிறது சொன்னா ஷிர்கு பில்லா, அல்லாஹ் தாலாவை கொண்டு ஷிர்கு வைப்பது. அடுத்து கதஃபுல் முஹ்சனாத், பத்தினியான இருக்கக்கூடிய பெண்களை இட்டு கட்டுவது. அடுத்து படி பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும், பெற்றோர்களை திட்டுவது, அதே போன்று பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது, அதே போன்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை அடைவது. இப்படி ஒரு எழுநூறு பாவங்களை இந்த பெரிய பாவங்கள் என்கின்ற பட்டியலில் சொல்லித் தருவார்கள். ஆனா எல்லா பாவங்களினுடைய தலையான முதல் பாவமாக இருக்கக்கூடிய எதுன்னு சொன்னா ஷுர்புல் ஹம்ர், மது அருந்துவது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னா ஷுர்புல் ஹம்ரி ரஅசு குல்லு ஹதியா, மது அருந்துவது எல்லா பாவங்களுடைய தலையாக இருக்கிறது. ஏன்னா பனீ இஸ்ரவேலர்கள்ல ஒரு மலக்கு ஒரு மனிதனை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா அடுத்த அனுமதி வாங்கி பனீ இஸ்ரவேலர்கள்ட்ட ஒரு மலக்கு வர்றாங்க. வந்து சோதனை செய்யப்படக்கூடிய அந்த சோதனை செய்யக்கூடிய அந்த மலக்கு பனீ இஸ்ரவேலர் ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அந்த மனிதரிடத்தில் அந்த மனிதனை பாவம் செய்ய வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அல்லாஹ் தாலாட்ட பேசியிருப்பாங்க. அல்லாஹ் தாலா அது மாதிரி அனுமதி கொடுப்பான், முடிஞ்சா என்னுடைய அடியான வழி கெடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அனுமதி கொடுத்தோன்னு அந்த மலக்கு பூமிக்கு இறங்குறாங்க. இறங்கி ஹையர ரஜுலுன் மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேலில் இருந்து ஒரு மனிதரை அந்த மலக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அவனை பாவம் செய்ய வைக்கணும், பாவம் செய்ய வைக்கணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எல்லா பாவங்களையும் சொல்றாங்க. இந்த மாதிரி பத்துல நப்ஸ் உங்களை நீங்க கொலை செஞ்சீங்க, அல்லது அல்லாஹ் தாலா கொண்டு ஷிர்கு வை, அல்லது ஜினா அதாவது விபச்சாரம் செய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாவங்களையும் அடுக்கிட்டு அந்த மனிதர் எல்லா பாவத்தையும் யோசிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யறாருன்னு சொன்னா, சரி மது அருந்துவது தான் இதுல இருக்கிறதுலே கொஞ்சம் கம்மியான பாவம், எல்லா பாவமும் கொஞ்சம் பெரிய பாவம் மாதிரி இருக்குது, மது அருந்தது மட்டும்தான் என்ன செய்யறது ஒரு சின்ன கம்மியான பாவம் மாதிரி தெரியுது. அந்த மனிதர் என்ன செஞ்சாராம், மதுவை அருந்தினார். அருந்தியவுடன் விபச்சாரம் செய்தார். விபச்சாரம் செய்தவுடன் அந்த பெண்ணை கொலையும் செய்தார். கடைசியில் என்ன செய்தார், அல்லாஹ் தஆலா வந்து ஷிர்கு வச்சுட்டார். அதே போன்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லித் தருவார், லா சகீரத்த மஅல் இஸ்ராரி வலா கபீரத்த மஅல் இஸ்திக்ஃபாரி. சின்ன பாவம்னு நினைச்சு நாம செய்யக்கூடிய பாவம், நாம ஒரு பாவம் வந்து சின்ன பாவம் தானே நினைச்சு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், அது என்ன ஆகும்னா பெரிய பாவமா மாறிடும். ஒரு சின்ன விஷயம் சின்ன பாவம் தான், இதெல்லாம் பாவமா நினைச்சு தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்போம் நம்மளே அறியாமலேயே. ஆனா அது என்ன ஆகுச்சுன்னா பெரிய பாவத்தினுடைய பட்டியல்ல வந்துடும். பெரிய பாவம் அதிகமாக செஞ்சு கொண்டே இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருந்தார் என்று சொன்னால் கடைசியில் அந்த பாவம் அல்லாஹு தாலா பாவத்தை அழித்து அல்லாஹு தாலா அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். பலஆம் இப்னு பஅூலா பலாம் இப்னு பாவுலான்னு சொல்லி குர்ஆனில் அல்லாஹ் வரலாற்றை சொல்லித் தருவான். மிகப்பெரிய ஆபித், அல்லாஹ் தஆலாவை வணங்கக்கூடியவர், எப்பவுமே அல்லாஹ் தஆலா இபாதத் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்ப அந்த நாட்டினுடைய அரசன், அரசனுக்கு ரெண்டு மகள். அந்த ரெண்டு மகள்ல ஒரு மகளுக்கு கண்ணு தெரியாது. அதுக்கு வைத்தியம் எங்கெல்லாமோ எல்லா இடத்துலையும் போய் பார்க்கறாரு, வைத்தியம் பார்க்க முடியல. கடைசியில அவர் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு, இந்த மாதிரி ஊர்ல பலாம் இப்னு பாவுலான்னு ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவரு துவா செஞ்சாருன்னு சொன்னா, இல்ல அவரு ஓதி ஊதுனாருன்னு சொன்னா அந்த நோய் குணமாகும். உடனே இந்த அரசர் தன்னுடைய மகளை அழைச்சிட்டு இந்த பலாம இப்னு பாவுலாட்ட போறாரு. போய் அவர் அந்த மகளை விட்டுட்டு வந்துடுறாரு. விட்டுட்டு வந்த உடனே திரையுடன் அந்த மகள் இருக்கிறாள். ஒரு கட்டத்துல பலாம இப்னு பாவுலாக்கு சைத்தான் வஸ்வசாவை போடுறான் உள்ளத்துல, இவளுக்கு தான் கண்ணு தெரியாது, நாம என்ன செய்யலாம், அந்த திரையை நீக்கிட்டு இவளை நம்ம பார்க்கலாம், இவ தான் நம்மளை பார்க்க முடியாது, இவ எப்படி மற்றவங்கள்ட்ட போய் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரையை நீக்கிறார். அழகுல என்ன செய்யறார், கொஞ்சம் அவர் ஈர்க்கப்படுகிறார். ஈர்க்கப்பட்ட உடனே அந்த பலாம இப்னு பாவுலா அந்த கண்ணு தெரியாத அந்த அரசருடைய மகளோட விபச்சாரம் செஞ்சிடறார். இபாதத் முழுக்க முழுக்க இவர் இபாதத்திலே கிட்டத்தட்ட அறுபது எழுபது வருஷங்களாக இபாதத்திலே கழித்த அந்த நபர் அந்த இதை பார்த்து விபச்சாரம் செஞ்சிடறாரு. விபச்சாரம் செஞ்ச உடனே இந்த செய்தி அரசருக்கு தெரிய வருது. அரசர் படையோட பலாம இப்னு பாவுலா கொலை செய்வதற்கு வருகிறார். வந்த உடனே வேற வழியே இல்லாம சைத்தான் இவருடைய சைத்தான் தான் முன்னாடி தோன்றி இந்த மாதிரி விபச்சாரம் செய்யும் கண்ணு எல்லாத்தையும் தூண்டுறது யாருன்னா சைத்தான். சரி, சைத்தான்டே உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலாம இப்னு பாவுலா கேட்கிறாரு, என்ன செய்யலாம் அப்படின்ன உடனே அவங்க செய்ய அந்த பிள்ளைய, அதை அந்த பொண்ணை கொலை செஞ்சு இங்கேயே புதைச்சிரு அப்படின்னா அதே மாதிரி செய்யறாரு. இங்கே செய்ய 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 அங்க போய் அரசர்கிட்டையும் சொல்லி கொடுத்துறான், இந்த மாதிரி அந்த உங்களுடைய மகளை கொலை செஞ்சு அவர் புதைச்சிட்டாரு. கடைசியில் அரசர் கோபத்துல படையோட கொலை செய்யலாம் வரும் பொழுது மறுபடியும் இந்த பலாம இப்னு பாவுலா சைத்தான்டே உதவி கேட்கிறாரு, என்ன செய்யலாம். அதுக்கு சைத்தான் சொல்றான்னா, நான் உன்னை காப்பாத்தி விட்டுறேன், கடைசியா ஒரே ஒன்று ஒன்று செய், அல்லாஹ்வை கொண்டு சிறுக்கு வச்சுட்டு என்னைக்கு மட்டும் நீ ஒரே ஒரு சஜிதா செஞ்சிரு, அல்லாஹ்வை கொண்டு சிறுக்கு வச்சுட்டு எனக்கு நீ ஒரே ஒரு சஜிதா செஞ்சிரு அப்படின்னு உடனே பலாம இப்னு பாவுலாக்கு என்ன செய்யன்னு தெரியல. அதனால அல்லாஹ் கொண்டு சிறுக்கு வச்சுட்டு அவர் என்ன செஞ்சாரு, அந்த சைத்தானுக்கு சஜிதா செய்தார். சஜிதா செஞ்ச உடனே சைத்தான் சொன்னா, இன்னி பரியும் மின்க, இதை இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், நான் உன்னை விட்டு நீ இன்னி அஹாஃபுல்லாஹ் ரப்பல் ஆலமீன், உன் கூட இருந்தேன்னு சொன்னா இனிமே எனக்கு அதாப் இறங்கிரும், அதனால நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, இன்னி பரியும் மின்க, நான் உன்னை விட்டு விலகி செல்கிறேன் என்று விலகி சென்றான். பலாம் பாவலா கொலை செய்யப்பட்டார். ஆக சிறிய பாவம் என்று நினைத்து சைத்தானுடைய தூண்டுதல் மூலமாக சிறிய பாவத்திலிருந்து ஆரம்பித்து அப்படியே அது நம்மை பெரிய பாவமாக இருக்கக்கூடிய ஷிர்கிலே கொண்டு போய் விட்டுவிடும். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். பெரிய பாவங்கள் அனைத்தையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அது சிறிய பாவங்களாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்வதை நீங்கள் தவிர்த்து கொண்டால் நுதுகிலுக்கும் முதுகலன் கரீமா, சங்கையான இடமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் உங்களை நாம் நுழைவிப்போம் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.